எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, பிணம் தியானம் செய்து கொண்டிருக்கிறது. நம்ம பிணத்தை பார்த்தோன்னா எந்தவித அசைவின்றி அப்படியே படுத்துட்ருக்கோம் பிணம். ஏன் அதை நம்ம பிணம் அப்படின்னு சொல்கிறோன்னா, நம்மளுக்குள்ள இவ்வளோ நாள் ஏதோ ஒன்று இருந்தது, இப்போது அது இல்லை. அது என்னன்னா ஆன்மா, உயிர். அது இல்லாததுனால நம்ம அதை பிணம்னு சொல்கிறோம். அதால் எந்த அசைவுகளையும் பண்ண முடியாமல் படுத்துட்ருக்கு. உண்மையாக நம்ம பார்த்தோன்னா நம்மளும் இப்போது பிணம் போலவே இருக்கிறோம். ஏன்னா அது இல்லைன்னா நம்ம பிணமாக அசைவு இல்லாமல் இருக்கோம். இப்போது அசைவோடவே பிணமாக தான் இருக்கோம். எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடம்பு இருக்குது, உங்கள் மனம் இருக்குது. மனதிற்கு பின்னாடி இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறத கவனிக்கிற ஒரு கவனிப்பாளன் இருக்கான் தெரியுமா? அவனை நம்ம கண்டுபிடிக்காத வரைக்கும், அவன் யாருன்னு நம்ம தெரிஞ்சிக்காத வரைக்கும், அவனை உணராத வரைக்கும், உள்ளே இருக்க சிவனை உணராத வரைக்கும், உள்ளே இருக்க அல்லாவை உணராத வரைக்கும், உள்ளே இருக்க கர்த்தரை உணராத வரைக்கும் நம்மளும் உயிரோடு இருக்க பிணம் மாதிரி தான். எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பிணத்துக்கு எதுவுமே தெரியாது. அதே போல தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம வீட்டு கதவை பூட்டுவோம், ஆனால் கொஞ்சம் தொலைவு போயிட்டு சரியாக பூட்டினோமான்னு சிந்திப்போம். ஆஃபீஸ்க்கு போயிட்டு அயன் பாக்ஸ் சுவிட்சை ஆஃப் பண்ணோமான்னு சிந்திச்சுட்டு இருப்போம். ஏன்னா நம்ம செய்யும்போது, செயல் செய்யும்பொழுது நம்ம கவனம் வேற எங்கேயோ இருக்குது, மனம் வேற எங்கேயோ இருக்குது, உடல் மட்டும் அந்த வேலையை செய்யுது. அதனால் நம்ம செஞ்சதாகவே நம்மளுக்கு தெரியல. நம்மளும் பிணம் போலவே ஒவ்வொரு செயலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பிணத்துக்கு எதுவுமே தெரியாது, நம்மளுக்கும் எதுவும் தெரியாது, ஆனால் உயிரோடு மட்டும் இருக்கும். ஏன் நம்மளை பிணம்னு சொல்கிறேன்னா, நம்மளுக்குள்ளே இருந்த ஒன்று இப்போ இல்லாததுனால நம்ம அசைவில்லாமல் பிணத்தை போல் படுத்து கொள்வோம். இருக்கும்போதும் நம்மளுக்கு தெரியல அவனை. இருக்கும்போது தெரியாத செய்கிற எல்லா வேலைகளையும் பிணத்தை போலவே செய்து கொண்டிருக்கிறோம். புரியுதுங்களா?
நம்ம எல்லாரும் மற்றவங்களை பார்த்து how old are யூன்னு கேட்குறோம், உங்களுக்கு எத்தனை வயசுன்னு. ஆனால் நியாயமாக நம்ம அப்படி கேட்கக்கூடாது. நீங்கள் எத்தனை வருடம் செத்து போயிட்டீங்கன்னு தான் கேட்கணும். இனிமேல் எல்லாரும் மற்றவங்களை பார்த்து நீங்கள் எத்தனை வயசு செத்து போயிருக்கீங்க அப்படின்னு தான் கேட்கணும். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய கழிந்த வருடங்கள் அனைத்தும் இறந்த வருடங்கள். நம்ம ஏன் பிணத்தை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இறந்த வருடங்கள் 30 வருடத்தை தாண்டி நீங்கள் இருக்கீங்கன்னா 30 வருடம் இறந்து போயிடுச்சு, அவ்வளோதான். நீங்கள் செத்தாதான் செத்து போயிட்டதா அர்த்தம் கிடையாது. நீங்கள் வாழ்ந்த காலங்கள் அனைத்தும் செத்து போனவையே, இறந்து போனவையே, பிணங்கள் ஆக்கப்பட்டவையே. நீங்கள் இனிமேல் ஒழுங்காக வாழாமல் விட போகிற நாட்களும் பிணத்தை போல இறக்க போகிற நாட்களே. அதனால் நல்லபடியாக புரிஞ்சுங்க. நீங்கள் 30 வயசு வரைக்கும் வாழ்ந்தீங்கன்னா 30 வயசு நீங்கள் செத்துட்டீங்க, அவ்வளோதான். அதில் போய் உங்களால் என்ன பண்ணாலும் வாழ முடியாது. அதனால் நீங்கள் செத்த காலங்களின் அனுபவங்களையும் உங்களுக்கு கிடைத்த அறிவுகளையும் வைத்து இப்போது ப்ரெசண்ட்டில் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா அதுவுமே செத்த நிகழ்காலமாகவே உங்களுக்கு கிடைக்கும், இறந்த நிகழ்காலமாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அறிவு மொத்தம் இறந்த காலத்துலேருந்து எடுத்த அறிவு, அனுபவம் மொத்தம் இறந்த காலத்துலேருந்து எடுத்த அறிவு. நீங்கள் இறந்த பிணத்தை தோண்டி நிகழ்காலத்தை வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு சமம். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு நொடியையும் புதுசாகவே வாழலை. அதனால தான் பிணம் தியானம் செய்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்கிறேன். நம்ம தியானம் செய்கிறது கூட நம்ம கவனமாக செய்ய மாட்டோம். என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம உடலாக இருக்கும், மனமாக இருக்கும். மனதை தாண்டி நம்மளோட கவனிப்பாளன்னு ஒருத்தர் இருக்கான். இது எதுவுமே தெரியாமல் நீங்கள் டைரெக்டாக போய் தியானம் பண்ணிங்கன்னா பிணம் தியானம் செய்வதைப் போலவே இருக்கும். அதனால் எந்த பயனும் உங்களுக்கு இல்லை. நிறைய மாற்றங்கள் நிகழும், நிறைய அமானுஷ்யமாக உங்களுக்கு நிறைய காண்பிக்கப்படும். ஆனால் அதெல்லாம் எதுக்கு காண்பிக்கப்படுது, யாருக்கு காண்பிக்கப்படுது, அதெல்லாம் எதுக்குன்னே உங்களுக்கு புரியாது. இறந்த பிணத்தைப் போல உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு காட்சிகளாக விரிந்து கொண்டே செல்லும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் எத்தனை வருஷம் செத்து போயிட்டீங்கன்னு தான் நீங்கள் எல்லாரையும் கேட்கணுமே தவிர how old are you, உங்களுக்கு என்ன வயசுன்னு கேட்கக்கூடாது.
நீங்கள் இருக்கும் காலங்களையும் இறந்த காலமாக மாற்றாமல் இருக்க ஒவ்வொரு நாளையும் புதுசு புதுசாக வாழணும். அதுக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கவனிக்கணும். கவனிச்சிங்கன்னா நீங்கள் நிகழ்காலத்தில் இருப்பீங்க. நிகழ்காலத்தில் இருந்தீங்கன்னா மனம் இருக்காது. மனம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையோட பதிவுகள் மட்டுமே மனம். மனம்ன்றதுக்கு ஒரே ஒரு துளி அறிவு கூட அது கிடையாது. ஒரே ஒரு தூசி அளவுக்கு கூட அறிவு கிடையாது. அது எல்லாமே நீங்கள் அறிந்த விஷயங்கள், பேசிய விஷயங்கள், உங்கள் காதில் விழுந்த விஷயங்கள், யூடியூப்பில் பார்த்தது, அங்கே பார்த்தது, புக்கில் படித்தது, எல்லாரை பற்றியான விஷயங்கள் மட்டுமே அங்கே அறிவாக இருக்குது. ஆனால் அது உண்மையான அறிவே கிடையாது. அது குப்பையில் எறியப்பட வேண்டிய அறிவு. நீங்கள் எவ்வளவு தான் மனதை வச்சு வாழ்ந்தாலும் உங்களுக்கு உண்மையான அறிவு உங்களுக்கு கொடுக்கப்படவே இல்லை. எல்லாமே மற்றவங்ககிட்டேருந்து வாங்கினது, மற்றவங்ககிட்டேருந்து கேட்டது மட்டுமே. நீங்கள் மனதை கடந்த பிறகு தான் உங்களுக்கு உண்மையான அறிவு வெளிப்படும். அது வரைக்கும் நொண்டிக்காலில் தான் நம்ம நடந்து போகிற மாதிரி. புரியுதுங்களா? நொண்டிகிட்டே நொண்டிகிட்டே எப்படி நம்ம நொண்டி விளையாடும் போது நொண்டிகிட்டே நொண்டிகிட்டே போகிறோம், அதே போல் தான் நம்ம வாழ்க்கையும் நடந்துகிட்ருக்குமே தவிர மற்றபடி மனதுக்குன்னு எந்த அறிவுமே கிடையாது. மனதை தாண்டி உங்களுடைய உண்மையான சொரூபத்துக்கு தான் அறிவு இருக்குது. அங்கே தான் நீங்கள் புதுசாக எதையாச்சும் இன்வென்ஷன் பண்ண முடியும், புதுசாக ஏதாச்சும் ஒரு கருத்துக்களை சொல்ல முடியும். அது உள்ளுணர்வின் மூலம் தெரிவிக்கப்படும் அறிவிப்புகள் உங்களுக்கு வரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாட்ஸ் தான். இதெல்லாம் நீங்கள் கற்று வச்சுக்கிட்டது மட்டும்தான். இந்த கற்று வச்சுக்கிட்டதை வச்சு நீங்கள் டெய்லி வாழ்ந்துகிட்டே இருந்தீங்கன்னா பிணம்தான் நம்ம பிணத்தை போலவே வாழ்வோம். எப்படி நம்ம வாழ்க்கை துர்நாற்றத்தோடு இருக்குதோ அது மேலும் மேலும் அந்த துர்நாற்றம் வீசிக்கொண்டே இருக்கும். புரியுதுங்களா? நம்மளுக்குள்ளே நம்ம வயிற்றுக்குள்ளே மலம் இருக்குது, ஆனால் நம்மளுக்கு எந்த நாற்றமும் அடிக்கலை. ஆனால் வெளியே வந்தால் நாற்றம் அடிக்குதுல்ல, அதே போல் தான் நம்ம மனதில் எவ்வளோ அழுக்கு இருக்குது. அது நீங்கள் செயலாக செய்யும் போது நாற்றம் அடித்து விடும். ஆனால் உள்ளே இருக்கும்போது எந்த நாற்றமும் அடிக்காது. நீங்கள் பெரிய ஆள் என்ன வேணாலும் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் செயல் செய்யும் போது அது துர்நாற்றத்தையே வீசும். புரியுதுங்களா? நம்மக்கிட்ட பார்வை மட்டுமே இருக்கிறது, கண்கள் இல்லை. உங்களால் பார்க்க முடியும், ஆனால் உங்களுக்கு கண்கள் இதுவரைக்கும் திறக்கப்படவே இல்லை. உங்களால் பார்க்க முடியும், உங்களால் நடக்கக்கூட முடியல சரியா. எங்கேயோ போய் இடிச்சுக்கிறோம். யோசிச்சு பாருங்களேன். பார்வை மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது, கண்கள் இருந்தும் பார்க்க முடியவில்லை. எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் இது வரைக்கும் பார்த்தது எதுவுமே உண்மையாக பார்க்கல. உள்ளிருந்து உங்களால் இது வரைக்கும் நீங்கள் எதையுமே பார்க்கல.
ஏன்னா நீங்கள் ஒரு நாய் வந்தால் நாய் வருதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்த பேரை வச்சு நாயை கண்டுபிடிச்சிக்கிறீங்க. பூனை வந்தால் பூனை வருதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்த பேரை வச்சு பூனையை கண்டுபிடிச்சிக்கிறீங்க. ஒரு பூவை பார்த்தா உடனே அது ரோஜா பூவா எந்த பூவான்னு உங்கள் மனம் வந்துடுது. ஒரு நாயை பார்த்தீங்கன்னா நாயின்னு அது உங்கள் மனம் உடனே சொல்லிடுது. ஆனால் இந்த மனம் இல்லாமல் நீங்கள் என்றைக்கு ஒரு நாயை உருவமாக பார்க்கிறீர்களோ, அது கருப்பு சிகப்பு அதெல்லாம் கிடையாது, ஜஸ்ட்டு உங்களால் பார்க்க முடியுதான்னு பாருங்கள், அது ஒரு உருவமாகவே தெரியும். பன்னி வந்தால் பன்னியை உருவமாகவே தெரியும். குதிரை வந்தால் குதிரையும் உருவமாகவே தெரியணும். அது குதிரைன்னு உங்களுக்கு தெரியக்கூடாது, ஆனால் வெறும் அந்த உருவம் மட்டும் தெரியணும். அந்த நிலை தான் உணர்வுகளில் வாழ்வது, சித்தர்களின் நிலை. புரியுதுங்களா? அவங்க உணர்வுகளில் மட்டும்தான் வாழ்வாங்க, அவங்களுக்கு மனமே கிடையாது. உங்களை பார்த்து அவங்கள பார்ப்பாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரியான நிலை நம்மளோட மனதை கடந்தாலன்றி கிடைக்காது. புரியுதுங்களா? எல்லாரும் ஞானம் அடையணும், ஏதோ ஒன்று கிடைக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். எதுக்கு நம்ம ஞானம் அடையணும்னா தெரியல. ஏன்னா நம்மளை நாய் கடிச்சிச்சுன்னா, நம்ம நாய் கடிக்க வந்துச்சுன்னா நம்ம ஓடுவோம். அதே போல் நம்ம எல்லாரையும் வாழ்க்கை கடிக்குது. வீட்டில் சரியில்லை, அது சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, புருஷன் சரியில்லை, இது சரியில்லை, தொழில் சரியில்லை, அது சரியில்லை, இந்த வாழ்க்கை உங்களை கடிக்குது இல்லை, அதனால் எதையோ ஒன்று ஞானத்தையாச்சும் தேடுவோம் அப்படின்னு நம்ம தேடுறோமா? இல்லை உண்மையாகவே நம்மளுக்கு உள்ளே இருந்து நம்ம எதையாச்சும் கண்டுபிடிக்கணும்னு தோணுதா? இல்லை வெளிக்காரணிகளால் வாழ்க்கை கடிக்கிறதுனால நம்ம வந்து ஞானத்தை தேடுறோமான்னு நம்ம தான் நம்மளுக்குள்ள கேள்விகளை எழுப்பிக்கணும். புரியுதுங்களா? சயின்ஸ் பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒன்று கண்டுபிடிப்பார், வேற ஒருத்தர் வேறு ஒன்று கண்டுபிடிச்சா இது தப்புன்னா இது தப்புன்னு சொல்லிவிட்டு அவர் கண்டுபிடிச்சதை நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம். அவரை தாண்டி வேறு ஒருத்தர் யாராவது ஒன்று இன்னொருத்தர் கண்டுபிடிச்சாங்கன்னா இவரை தப்புன்னு சொல்லிவிடுவோம், அவரதை பயன்படுத்துவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி வரையும் இவர் தான் கரெக்டுன்னு நம்ம வச்சுருப்போம். ஆனால் இந்த மதங்களோ மதத்தை சார்ந்த புத்தகங்களோ எல்லாரும் 1000 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை 2000 வருஷத்துக்கு முன்னாடியோ எழுதி வச்ச ஒன்றை இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். அதை யாராச்சும் மாற்றணும்னு நினச்சாலும் மாற்ற முடியாது. எப்பயோ யாரோ எழுதி வச்சுட்டு போனதை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். ஆனால் வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் புதியதாகவே இருக்கிறது. ஆனால் யாரோ ஒருத்தர் எழுதி வச்சதை வச்சு நம்ம அந்த புதிய வாழ்க்கையை வாழ்ந்தோன்னா அது இறந்த காலத்தில் நம்மளோட நிகழ்காலத்தை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்காகவே சமம். அது எப்படி கரெக்டாக இருக்கும்னா கரெக்டாக இருக்காது. ஏன்னா நியூ நிமிடங்கள் நியூ நொடி தான் வந்துட்டுருக்கீங்க. புது புதிய நொடிகள் மட்டுமே வந்துட்டுருக்கு. நேற்றைய ஆன்சர் இன்றைக்கி செட்டே ஆகாது.
புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். நாம் பிணத்தைப் போலவே நாம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்ம அனுபவிக்கவே ஆரம்பிக்கலை. வாழ்க்கையே மனதை கடந்ததுக்கு அப்புறம்தான் ஸ்டார்ட் ஆகுது. இது வரைக்கும் நீங்கள் நினச்சின்னு இருக்க சுதந்திரமோ, நீங்கள் நினச்சா செய்யலான்ற வாழ்க்கையோ, நான் சுதந்திரமாக இருக்கேன்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்கள, என்றைக்கு உங்கள் சுயத்தை நீங்கள் அறிகிறீர்களோ அன்றைக்கே உங்களுக்கு சுதந்திரம். அது வரையும் நீங்கள் அடிமை தான். எதுக்குன்னா உங்களுடைய மனதிற்கும் உங்களுடைய உடலுக்கும். மனம் சொல்கிறத கேட்டு நீங்கள் மனம் இப்போ கொஞ்சம் குடிக்கலான்னா குடிக்கிறீங்க, மனம் இப்போ பிரியாணி சாப்பிட்லான்னா சாப்பிட்றீங்க, மனம் இப்போ எழுந்து விளையாடலான்னா விளையாடுறீங்க, மனம் இப்போ யாருக்குன்னா ஃபோன் பண்ணலான்னா பண்ணுறீங்க. நீங்கள் எதையுமே செய்யவில்லை. மனம் உங்களை வைத்து ஆண்டு கொண்டிருக்கிறது. உங்ககிட்ட பல்லாயிரம் கோடி கணக்கான இடம் இருக்குது. நீங்களோ பிச்சைக்காரனை போல தெருவில் படுத்து உறங்கி கொண்டிருக்கிறீர்கள். அதான் இங்கே உண்மையாக நடக்குது. நீங்கள் வச்சுன்னு இருக்க சுதந்திரமும் சுதந்திரம் கிடையாது. நீங்கள் வச்சுன்னு இருக்க பணத்தால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் வச்சுன்னு இருக்க எதனாலையும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா எல்லாம் உங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறதே தவிர நீங்கள் எதன் மீதும் ஆட்சி செய்யவில்லை என்பதே உண்மை. புரியுதான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம். அதே போல் மகா சிவராத்திரி வருது. எல்லாரும் அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டு எல்லாம் பண்ணுறாங்க. நீங்களே யோசித்து பாருங்கள், மகா சிவராத்திரியில் அன்னைக்கு ஈத்தர் சக்தி அதிகமாக வருது. அன்னைக்கு நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா இன்னொரு பிறவி இல்லாத நிலைக்கு போயிடலாம். நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு இறை சக்தி உங்களுக்குள்ளே இருக்கும், வந்துடும் அப்படின்னு கண்டதை சொல்கிறாங்க அவங்க. போன வருஷமும் சிவராத்திரி வந்தது. ஆயிரம் ஆண்டுகளாக சிவராத்திரி வந்துதான் இருக்குது. போன வருஷம் அடையாத இறை சக்தி இறைத்தன்மையை இந்த வருஷம் அடைஞ்சிட போகிறோம். போன வருஷம் வந்த பார்ட்டிசிபெண்ட்ஸ் தான் இப்பயும் வரான். போன வருஷம் அப்போ அவனுக்கு எதுவுமே கிடைக்கலையா? இல்லை இது மனதிற்கு நிகழ்த்தப்படுகின்ற நிகழ்ச்சியா? நம்ம தான் யோசித்து பார்த்துக்கணும். வருஷம் வருஷம் சிவராத்திரி வருது, மாதம் மாதம் வருது, அதில் ஈத்த சக்தி கம்மியாக வருதான், இதில் மட்டும் அதிகமாக ஈத்த சக்தி வருதான். நம்ம சிவனை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறோம். புரியுதுங்களா? பாட்டு, டான்ஸு, ஜாலியாக. அங்கே சிவன் மையப்படுத்தப்படுறதே இல்லை. மக்கள் சோர்வு அடைஞ்சிடக்கூடாதுன்னு பாட்டு, டான்ஸு, ஏன்னா சவுண்டு, அப்படி இல்லைன்னா குரு மாதிரி கொஞ்சம் டான்ஸு, சில இதில் நடிகைகள் பயன்படுத்தப்படுறாங்க.
இதுக்கு சிவராத்திரி சிவனுக்கு தானே, சிவனை மையப்படுத்தி நம்ம தியானம் பண்ணணுமா, கண்ணை திறந்துக்கிட்டு நடக்கிற நிகழ்ச்சியை நம்ம பார்க்கணுமான்னு இப்போ வரைக்குமே நம்மளுக்கு தெரியவே இல்லை பாருங்களேன். நம்மளே யோசித்து பார்க்கணும். இந்த சிவராத்திரியில் இதெல்லாம் அடைஞ்சிடலாம், உங்களை நீங்கள் அறிந்து விடலாம் அப்படின்னா போன சிவராத்திரி என்னாச்சு, யார் அறிஞ்சா? ஒருத்தர் கூட அறிய மாட்றாங்க. அதனால் இதெல்லாம் நீங்களே உங்களுக்கு கேட்டுங்க. வருஷம் வருஷம் எல்லா பண்டிகையும் வருது, வருஷம் வருஷம் நீங்களும் எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. வருஷம் வருஷம் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு தான் அந்த பண்டிகையா, இல்லை ஏதாச்சும் ஒரு பண்டிகையில் ஏதாச்சும் நீங்கள் ஒன்று உங்களை கண்டுபிடிச்சிட்டு அதை ஒன்று நிறுத்திக்கணுமா? இந்த மாதிரி சிவராத்திரியில் தியானம் பண்ணால் உங்களுக்கு இவ்வளோ ஈர்த்த சக்தி கிடைக்குது, உங்களோட உள்தன்மையை நீங்கள் உணர்ந்துக்கலாம், உங்கள் மையத்துக்கு நீங்கள் போயிடலான்னு சொல்கிறாங்க. போன வருஷம் யாருமே போகலையா? போன வருஷம் வந்தவொடனே இப்போவே வரான். அப்போ அவனுக்கு போன வருஷம் எதுவும் கிடைக்கல, அதனால இந்த வருஷம் வந்திருக்கான். இது ரிப்பீட்டடாக 100 வருஷம் வரணுமா எப்படின்னு நீங்களே உங்கள்கிட்ட கேள்வி கேளுங்க, சிந்திச்சு பாருங்கள். அதனால் நாம் பிணங்களாக போய் சிவராத்திரியை கொண்டாடிட்டு இருக்கோமா எப்படின்னு நம்ம தான் கண்டுபிடிச்சிக்கணும். நம்ம தான் இந்த கேள்விக்கு ஆன்சரும் சொல்லிக்கணும். நல்லது, இறைவன் போதுமானவன்.